வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. இழந்த செல்வம் சரிந்த புகழை மீட்டு தரும் அஷ்டவராகி அம்மனை பற்றி தான் நாம இந்த வீடியோல பேச போறோம். சப்த கண்ணீரில் ஒருவரான வராகி அம்மன் திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுகிறார். இவர் வராகம் எனும் பன்றி முகத்தையும் எட்டு கரங்களையும் உடையவர். பின் இரு கரங்களில் தண்டத்தினையும் களைப்பையும் கொண்டவர். இவர் கருப்புற நிற ஆடையெடுத்து சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் விழுப்புரம் அருகே சாலமேடு என்னும் ஊரில் அஷ்டவராகி கோயில் உள்ளது. உலகிலேயே வராகி அம்மனுக்கு அமைக்கப்பட்ட முதல் கோயிலாக இது கருதப்படுகிறது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான வராகியை வணங்கினால் பகைவரை அழித்து பக்தரை காத்திடுவார். கொடிய ஏவல் பில்லி சூனியத்தில் இருந்தும் காப்பாற்றுவார். வராகியை வணங்கும் எவருக்கும் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அதாவது இந்து சமயத்தில் வழங்கப்பெறும் பெண் தெய்வங்கள் ஒருவர் வராகி. இவர் ராஜராஜேஸ்வரி அம்மனின் குதிரைப்படை தலைவியாகவும் பத்மாவதி அம்மனின் காவல் தெய்வமாகவும் சப்த கண்ணீரில் ஒருவராகவும் அறியப்படுகிறார். மகா வராகி, ஆதி வராகி, ஸ்வப்ன வராகி, லகு வராகி, உன்மத்த வராகி, சிம்ஹாருட வராகி, மகிஷாருட வராகி, அச்வாருட வராகி என்பது எட்டு வராகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த எட்டு கோயிலையும் உள்ளடக்கி அஷ்ட வராகி கோயில் சாலமேட்டில் அமைந்துள்ளது. உலகிலேயே வராகி அம்மனுக்கு அமைக்கப்பட்ட முதல் கோயிலாக கருதப்படுகிறது. இதே போல நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வழுவூர் என்னும் இடத்தில் வீராட்டேஸ்வரர் கோயில் வராகி வழிபட்ட தலமாக அறியப்படுகிறது. அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் உள்ள நெல்லிக்குப்பம் எனும் ஊரில் சப்த மாதாக்கள் கோவில் உள்ளது. இங்கு வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில் பூஜை மற்றும் மகா யாகம் நடைபெறுகிறது. அதாவது வராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமைகள் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளும், அதே மாதிரி இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளும் மண் அகலில் கருநீல துணியில் சிறிது வெண்கடுகு இட்டு முடிந்து அதில் நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்று மனதார வேண்டினால் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதோர் வீட்டிலேயே வராகி அம்மனின் படத்தை வைத்து தனி பரிகார தீபமாக ஏற்றி வந்தாலும் இழந்த செல்வங்களை பெறலாம். மாத பௌர்ணமி அமாவாசை மிகவும் சிறப்பாக அன்னதானத்துடன் நடக்கிறது. வராகி மாலை படித்தால் அனைத்து துன்பங்களும் நம்மை விட்டு அகலும். இரவு பத்து அல்லது பதினோரு மணி அளவில் மந்திர உச்சாடனம் செய்ய வேண்டும். வராகிய மனமுருகி வேண்டினால் கேட்பவை அனைத்தும் கொடுக்கும் தெய்வமாக நின்று துணை நிற்கும். அதாவது வராகி அம்மன் வீரநாரி, மகாசேனா, பஞ்சமி என பல பெயர்களை கொண்ட இவர் துர்க்கையின் படை சேனாதிபதியாக இருந்து வெள்ளியை மட்டும் ஈட்டியவர். ராஜராஜ சோழன் போருக்கு செல்லும் போது வராகி அம்மனை வணங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார் என்று சில குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இவர் உக்கிரமான தெய்வமாக பார்க்கப்பட்டாலும் அன்பை பொழிவதில் அன்னைக்கு நிகரானவர். இவருக்குரிய காயத்ரி மந்திரம் அதை ஜெயிப்போருக்கு கேட்ட வரங்களை தரக்கூடியவர் வராகி அம்மன். ஓகே, நாம விழுப்புரம் கோயிலுக்கு எப்படி சொல்லலாம் செல்லலாம் என்றால், விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் சாலமேடு அஷ்டவராகி கோவில் உள்ளது. அதாவது தளவானூர், திருப்பாச்சனூர் செல்லும் அரசு பேருந்துகளில் ஷேர் ஆட்டோக்களிலும் நாம் கோயிலுக்கு செல்லலாம். அதாவது எங்க இருக்கு அப்படின்னா விழுப்புரம் அந்த பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து சாலமேடு என்ற ஒரு இடம் இருக்கு. ஸோ அங்கதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்ட அஷ்டவராகி கோயில் வந்து உள்ளது. சென்று பயனை அடையுங்கள். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.